இந்த பேஜில் இந்த லாஸ்ட் லைனும் நெக்ஸ்ட் பேஜில் ஒரு லைனும் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு shorts மாதிரி தான் வரும். அதுக்கப்புறம் மூன்று எழுத்துக்கள் சேர்த்து ஓதுறதை பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஓகேங்களா? இந்த ஃபாக்கு மேலே எதுவும் அடையாளம் இல்லை, அதனால் கீழே பார்க்கணும். அதனால் ஃபாக்கு ஜேர் இருக்குது, ஃபி யாக்கு ஜபர், ஃபி யா. இது வந்து அலீஃப் கிடையாது, லாம். நிறைய நம்ம ஷார்ட்ஸ்லேயும் சொல்லிட்டோம், அலீஃப் எதுலேயும் சேராது, லாம் தான் சேரும். அலீஃப் வந்தால் வார்த்தை அதோட கட்டாயிரும், லாம் வந்தால் தான் வார்த்தை இணைத்து சேர்த்து அப்படியே எழுதிட்டே போகலாம், ஓதிட்டே போகலாம். லாம்க்கு மேலே அடையாளம் இல்லை, அதனால கீழே பார்க்குறோம். லி யூ, ஊ கிடையாது, யூ, லி யூ. பா கீழே பி யா, ரெண்டு புள்ளி இருந்தால் யா சொன்னோம் இல்லையா? யா இ யா இ யா இ யா. இது என்னது? உர்ஃபே முஸ்தாலியா. இது வந்து தடிமனாக ஓதப்பட வேண்டிய ஒன்று. க வ க வ க வ க வ. இது ரெண்டு தனித்தனி எழுத்துக்கள் சொன்னோம் இல்லையா? ரெண்டு வேறு வேறு லெட்டர்ஸ். இது வந்து ஹா, இது வந்து அலிஃப். ஹாக்கான அடையாளம் மேலேயும் அலிஃப்கான அடையாளம் கீழேயும். Who E who E who E E who E who. இங்கே புரியுதுங்களா? அலிஃபு சேரலை. இன்கேஸ் இதே வந்து அலிஃப் சேர்ந்துச்சுன்னா இப்படி வந்திருக்கும், அப்படி வரல இல்லைங்களா? இது பார்த்தீங்களா? அப்போனா இது என்னது? லாம். லாம் தான் சேரும், அலிஃப் சேராது. இ ஹூ ல ஹூ ல ஹூ எழுதி காட்டினேன் இல்லையா? ல ஹூ ல ஹூ. அலிஃப் சேராது, லாம் தான் சேரும். ல ஹூ. இ வு இ வு இ வு. கி வா கி வா கி வா. சு பு சு பு சு பு. ஹ he he the he the he the he தி. ஜ ச ச மெல்லிசா. ஜ ச ஜ ச ஜ ச ஜ ச. இ து இ து இ து இ து. லி து லி து லி து. ஒன்று ரெண்டு மூன்று, இந்த மூன்று செட்டு தான் மூன்று shorts மாதிரி வரும். இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று, மூன்று shorts மாதிரி வரும் இன்ஷால்லா. அதற்கப்புறமா மூன்று த்ரீ லெட்டர்ஸ் அது வந்து பார்க்கலாம். மூன்று எழுத்துக்கள் சேர்த்து ஓதுறத. லாங் வீடியோஸும் வெயிட் பண்ணுது, shorts வீடியோஸும் வெயிட் பண்ணுது. சேனல் வந்து கறிக்கடை போல் quran ஓதணும்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.